தினம் ஒரு திருக்குறள். வழங்குபவர் ப. மூவேந்திர பாண்டியன்.
அன்பு தமிழ் உறவுகளுக்கு இனிய திருக்குறள் வணக்கங்களை உரித்தாக்கி கொள்கிறேன். நான் உங்கள் மூவேந்திர பாண்டியன். நாளொரு திருக்குறள் வரிசையில் இன்றைய தினம் அறத்துப்பாலில் 34வது அதிகாரமாக உள்ள நிலையாமை என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற 331வது திருக்குறளை காணப்போகின்றோம். நிலையாமை என்பதற்கு வாழ்வு நிலையற்றது என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது 331வது திருக்குறளை காண்போம். நில்லாதவற்றை நிலையின என்றுணரும் புல்லறிவாண்மை கடை. நில்லாதவற்றை நிலையின என்றுணரும் புல்லறிவாண்மை கடை. இதற்கான பொருளினை இப்போது காண்போம். வாழ்வில் நிலையில்லாதவைகளை நிலையானதாக எண்ணி வாழ்வோரின் அறியாமை ஒரு இழிந்த செயலாகும். மீண்டும் பொருள்: வாழ்வில் நிலையில்லாதவைகளை நிலையானதாக எண்ணி வாழ்வோரின் அறியாமை ஒரு இழிந்த செயலாகும். வள்ளுவரின் வழியினை பின்பற்றுவோம், வாழ்வில் வெற்றி காண்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு. வணக்கம்.